ஓட்டர்ஸ் ரைட்ஸ் யாத்ரா அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்கே இவங்க வந்து பிரஸ் இன்டர்வியூ பண்ணாங்க. சரி, என்னைக்கு வேணாலும் பண்ணட்டும். கேட்கப்படுகிற கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து இவங்க வந்து பதில் சொல்றாங்க. திரும்ப திரும்ப என்ன சொன்னாங்க? அவர் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்றாங்க. அனுராக் தாக்கூர் அப்படிங்கிற ஒரு எம்பி ஒருத்தர், பிஜேபி எம்பி, இது இவர் சொல்றாரு, நான் கூட தான் அமேதியில, ரேபரேலியில, வயநாட்டுல, பிரியங்கா காந்தி கண்டெஸ்ட் பண்ண வயநாட்டுல இது மாதிரி நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர்கிட்ட நீங்க ஏன் பிரமாண பத்திரம் கேட்கல அப்படிங்கிற கேள்வி எழுந்தது. அதுக்கு தலைமை தேர்தல் ஆணையுடைய ரெஸ்பான்ஸ் என்னன்னா, நெக்ஸ்ட் கொஸ்டின் ப்ளீஸ். இதுதான் இந்த கேள்விக்கு வந்து ஒரு பதிலே சொல்லலை. அப்ப பாரபட்சம் காட்டுறாங்க அப்படின்னு அவங்க மேல குற்றச்சாட்டுனா, அந்த குற்றச்சாட்டுல வந்து உண்மையும் நேர்மையும் இருக்கிற மாதிரி தானே நமக்கு தோணுது. சரி, இப்போ இந்த மாதிரியான குளறுபடிகள் எல்லாம் இருக்கும் பொழுது அந்த குளறுபடிகளோடு நடத்தப்பெற்ற தேர்தலின் மூலம் வெற்றி பெற்று திரு மோடி பிரதமராகி இருக்கிறார் என்னும் பொழுது அந்த வெற்றியே சந்தேகத்துக்குரியதாக ஆகிவிடும் என்றால் அவர் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொண்டதும் தகுதியற்றதாகிவிடும் அல்லவா அப்படிங்கிற துணியில ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இதுக்கு பதில் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின் ப்ளீஸ். இதுதான் அதுக்கு பதில். இதுக்கு வந்து பதில் வந்து அவங்க வந்து சொல்லலை. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்கே, இது வந்து தேர்தல் ஆணையத்துடைய கைட்லைன்ஸ்ல வந்து இருக்கு. எலெக்ஷன் நடத்துற வருஷத்துல இதை நடத்தக்கூடாது. இது நமக்கு தெளிவா தெரியணும். எலெக்ஷன் நடத்துற வருஷத்துல இந்த எஸ்ஐஆர் நடத்தக்கூடாது அப்படின்னு தெள்ள தெளிவா அவங்களுடைய கைட்லைன்ஸ் இருக்கு. இதை இவங்க கேட்கிறாங்க பத்திரிகையாளர் வந்து, உங்களுடைய கைட்லைன்ஸ்ல இப்படி இருக்கே, பிறகு ஏன் இந்த வருஷம் நீங்க எஸ்ஐஆர் நடத்துனீங்க? இதுக்கு பதில் இல்லை. சரி, எப்படி ஒரு இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறதுக்கு முன்னாடியும் அரசியல் கட்சிகளை கலந்து ஆலோசிப்பது என்பது ஒரு மரபு. நீங்க இதுல ஏன் கலந்து ஆலோசிக்கல? இதுக்கு வந்து பதில் இல்லை. அப்புறம் 65 லட்சம் வாக்காளர்களை வந்து டெலீட் பண்ணியிருக்கீங்க, ஏன்னா அவங்க வந்து ஃபார்ம் சப்மிட் பண்ணலன்னு சொல்றீங்க. எத்தனை வாக்காளர்களை ஆட் பண்ணியிருக்கீங்க, சேர்த்திருக்கீங்க? பதில் இல்லை. ஏன் பதில் இல்லை? அவங்க தான் பதில் சொல்லணும்.